மலிவான விலையில ஹயஸ் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு.
வீட்டு பாவனைக்கு ரெண்டு வேன் தான் original mileage. Engine condition running கண்டிஷன்லாம் 100க்கு 100. அதோட வந்து ஆக்சிடென்ட் ஃப்ரீ.
ஆக்சிலம் ஃப்ரீ.
ஆக்சிடென்ட்டுக்கு 100 பொடி. ஒரு கட்லாக் பேசாம ஒன்றும் இல்லை.
ஆ ஒன்றுமே.
எக்ஸ்பீரியன்ஸாக மெக்கானிக் கொண்டு வந்து பார்த்துட்டு நல்ல வாகனம் பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போகலாம். விலை வந்து காய்ச்சி காய்ச்சி தீர்மானிக்கலாம். விலை இதான் ஃபிக்ஸ்ட் இல்லை.
ஆ மேலே சன்ரூப்போட 2K Ceylon's video பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா இந்த ஹயஸுக்கோ மற்ற ட்ராவல்ஸுக்கோ அதுகளுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் தருவேன் அவன்.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் மாடல்.
என்ன கண்டிப்பாக. Welcome to 2K Ceylons. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் புன்னால கட்டுவன் தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹயஸ் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதே நேரம் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் போட்டோ ஃபோன் காலோ பண்ணி ஹயஸ் ஏதாவது விற்பனைக்கு இருக்கா, நல்ல ஹயஸ் நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் இருக்கா இருக்கான்னு நிறைய பேர் கேட்டு கேட்டு கொண்டிருந்தீங்க. அதுக்கு நாங்கள் தான் இப்போ ஒரு ஹயஸ் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்ன ப்ரைஸுக்கு விற்பனைக்கு வந்திருக்குது, கண்டிஷன் எல்லாம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. 2K Ceylons எனக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த வாகனம் தான் விற்பனைக்கு வந்திருக்கேன்.
ஓ, இந்த கைஸ் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து GB 3066. இது வந்து இரண்டாம் நம்பர் வாகனம்.
ரெண்டாம்
யாழ்ப்பாணத்தில் நம்பர் படி பார்க்குறாங்க இருக்கிறோம். அது வந்து ரெண்டாம் நம்பர் வாகனம்.
ரெண்டாம் number.
Original super GL, original super GL 113 நீட்டு மாடல், லாங் மாடல் தானே.
ஆ 113. ஆ லாங் மாடலா?
லாங் மாடல் வாகனம். நாலு கதவு, நாலு கதவு, அட்ஜஸ்டபிள் சீட்ஸ்லாம் இருக்குது.
ஆ ஆ
இன்ஜின் கண்டிஷன் ரன்னிங் கண்டிஷன்லாம் 100க்கு 100, 100க்கு 100.
100க்கு 100. ஆ Okay,
dual AC, adjustable, எலோவில் எல்லாமே இருக்குது. சகல வசதியும் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
வந்து ஆண்ட்ராய்டு சிஸ்டம் இருக்குது.
ம்
ஆண்ட்ராய்டு சிஸ்டமில் வேன் இருக்குது. வந்து பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே, இப்போ
கேப்படிலாம் 61க்கு முதல்ல கே வந்து உடைச்சிடும்.
கூடாச்சிரும்.
ஐயாவது கே வந்து 61 உடைக்கும்.
ஆ Okay okay.
பெர்ஃபெக்டான கே.
இப்போ பார்ப்போம் என்ன மாதிரி உள் வளங்கள், பொடி வளங்கள் என்ன மாதிரி?
உள்வாங்க. பொடி வளங்கள் டின் பொடி, டின் பொடின்னு சொன்னால் வழங்கும் 100க்கு 100 பொடி.
டின் பொடி. ஆ ஆ ஒன்றுமே இல்லை, டச்சப் ஒன்றுமே இல்லை.
ஒரு கட்லாக் பேசாம ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை, டச்சப் ஒன்றுமே இல்லை.
ஆ ஓகே ஓகே. பாருங்க உள் வளங்கள், இன்டீரியர் வளங்களையும் காட்டிடுங்க நம்மளை. பாருங்க இதெல்லாம் என்ன மாதிரி உள்ளுக்கு இன்டீரியர் வளங்கள்?
இன்டீரியர் எல்லாம் 100க்கு 100ஆவே இருக்குது. வந்து பவர் ஸ்டேரிங், அதோட வந்து பவர் மிரர்கள் எல்லாமே இருக்குது.
ம்
ஆண்ட்ராய்ட் செட்டப்புகள் சகலம் இருக்குது.
பவர் மிரர். ஆ டிஸ்பிளே ஓகே. ஆ எல்லாமே இருக்கு. ஆ ஆ ஓகே. பாருங்க.
அதோட வந்து மைலேஜ் பார்த்தீங்கன்னா 3,47,000 ஒரிஜினல் மைலேஜ்.
ஆ
வீட்டு பாவனைக்கு ரெண்டு வேன் தான் ஒரிஜினல் மைலேஜ்.
வீட்டு பாவனைன்றது இப்போ அதைத்தான் கூட விரும்புவாங்களே என்ன?
வீட்டு பாவனை வேன். ஓ, வந்து கிலோமீட்டர் ஓடி கூடி மற்ற அந்த இன்ஜினியர் சீஸ் பண்ணி அப்படி இப்படி ஒன்றும் இல்லை.
ம்
இது வந்து 3,47,000 original mileage, original mileage
my original mileage. ஆ okay. இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நிறைய இப்படி வாகனங்கள் வீட்டு பாவனையோட இருக்கிற வாகனங்கள் எல்லாம் நிறைய பேர் என்ன மெசேஜ் போட்டு கேட்டிருந்தீங்க. அதுக்கு நாங்கள் தான் இந்த வாகனம் உங்களுக்கு சிக்கிருச்சுக்கேனே சிக்கி இருக்குது நல்ல விலையில.
சிக்கி இருக்கு. நல்ல விலையில வந்துருக்கு.
Okay okay. வேற உள்ளுங்க மற்ற சீட்டுகளை காட்டும் நம்மள. வேறு டயர் என்ன மாதிரி?
வா, டயரெல்லாம் வந்து 75 இதுக்கு மேலாம் டயர்லாம் இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஹலோ இல்லைண்ணே, ஹலோ இல்லை.
நல்ல டயர்லாம் இருக்கு. ஹலோவில்
ஆ பொடி வளங்களை பாருங்க,
ஒரிஜினல் பொடியிலே இருக்கு எல்லாம்.
ஒரிஜினல் பொடியிலே இருக்கு. ஆ ஓகே ஓகே. பாருங்க அப்படியே சுற்றி காட்டுங்க. இந்த பின் வளங்களையும் பாருங்க. பின்னுக்கு ஒரு திறந்து காட்டுவோமே.
பாருங்க, பின்னுக்கும் பாருங்க, நீட்டாக தான் நிற்கிது. நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா பளபளன்னு நிற்கிது போல. என்ன ஒரிஜினல் வளத்தோட.
ஒரிஜினல் வளத்தோடய நிற்கிது.
இது 98 2000 ரெஜிஸ்டர் என்ன?
95ஆம் ஆண்டு 2000 ரெஜிஸ்டர், 95 2000 ரெஜிஸ்டர்.
95. 95.
அதோட வந்து accident free, Accident free
Accident free. இப்போ நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஃப்ரீ வாகனங்களை தான் விரும்புவாங்களே. இப்போ அதிக அளவில் என்ன ஆக்சிடென்ட் ஃப்ரீ தான் விரும்புவாங்க.
விரும்புகிறாங்க. அதோட வந்து பொடி பீரி எல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்குது. பீரி எல்லாம் வந்து ஒரிஜினல் பீரி, ரிபர்ட் எல்லாமே சகல ரிபர்ட்டும் இருக்கு.
அவர் ரசகல இதுவும் இருக்கா?
உள்ளுக்கு ரிபர்ட் எல்லாமே இருக்குது, ஒரிஜினலாக இருக்குது,
ஓகே ஓகே ஓகே. பாருங்க பொடி வளங்களை பாருங்க.
ஒரிஜினல் பொடியிலே இருக்குது.
இப்போ இந்த காணொலியிலேயே நீங்கள் இப்படி ஒரு முந்தி எங்கேயே இந்த தட்டி பார்த்த மாதிரி யோசிப்பீங்க.
பெஸ்ட்
இது இது அது இல்லை, அந்த மாதிரி தான். நாங்கள் ஏற்கனவே 2 ஹயஸ் போட்டிருக்கோம். என்ன இது வரைக்கும் 2 ஹயஸ் போட்டிருக்கோம்.
2 கேஸ் போட்டிருக்கோம்.
அதுவும் நீங்கள் வீடியோ பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
வாங்க,
வீடியோ பார்த்து தான் வாங்கியிருக்கேன். அந்த ஹயஸை பார்த்துட்டே நிறைய பேர் என்ன கால் பண்ணி இவருக்கோ எனக்கோ கால் பண்ணி ஹயஸல் இருக்கும்னு கேட்டிருக்கிறீங்க.
இது வரைக்கும் அடிச்சு தான் இருக்கிறோம். ஏன்னா எனக்கு அதே ஹைஸ் தான் வேணும்னு சொல்லி நிறைய வாடிக்கையாளர் அடிச்சிட்டு இருக்கிறோம்.
அதே நம்பர்.
அதே நம்பர்ல இருக்கு, அதே மாதிரி பொடியில வேணும்னு சொல்லி அடிச்சு. இது வந்து 100க்கு 100 பொடி, பொடி பீரி எல்லாமே 100க்கு 100ல இருக்கு.
ம் ம் இப்போ உங்களுக்கு
நல்ல ஒரு வாகனம்,
பழைய ஆக்களவே போன் அடிச்சு எடுத்து எடுக்கலாம்.
எடுக்கலாம், பிரச்சனையே இல்லை.
இப்போ எந்த நம்பர் கூட விரும்புவாங்களா ஆக்கள்?
கூட வந்து இப்போ டேஷ் நம்பர்ல விட இப்போ இங்கிலீஷ் நம்பரை வந்து கூட விரும்புறாங்க.
இங்கிலீஷ் நம்பர்
ஏன்டா வந்து காலம் காலமாக வச்சுக்கலாம் வாகனம், எந்த காலமும் வித்துக்கொள்ளலாம், ஒரு தேவைக்கு வந்து வித்துக்கொள்ளலாம் வாகனம்.
விற்றுக்கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு கூட காலம் சேல்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி சேல்ஸும் பண்ணலாம், ஓடக்கூடிய மாதிரியும் இருக்க வேணும்.
சேல்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு, ஓடக்கூடிய மாதிரி.
ஓகே ஓகே. பாருங்க உள் வளங்க பாருங்க.
வாங்க, டுவல் ஏசி, அட்ஜஸ்டபிள் சீட்ஸ், நல்லா கம்ஃபர்டபுளான சீட் முழுக்க.
டுவல் ஏசி என்ன? அட்ஜஸ்டபிள்ஸ். பாருங்க சீட் வளங்களையும் பாருங்க, நல்லா கம்ஃபர்டபுளான சீட்டுகளாம். சீட்டெல்லாம் ஒரிஜினலாக இல்லை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி ஆட் பண்ண சீட்டுகளா?
ஆட் பண்ண சீட்டு எல்லாம் ஆட் பண்ண.
Okay okay. இப்போ ஒரிஜினலாக வர்றது என்ன இப்போ கம்ஃபர்டபுள் இல்லையேண்டா அப்படியா?
அது வந்து அடி சீட்டுன்னு சொல்லுவாங்க. நோவில் வந்து அடி சீட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவ்வளோத்துக்கு மார்க்கெட் இருக்காது, மார்க்கெட் இருக்கா சீட்டு வந்து கம்ஃபர்டபுளும் குறைவாக இருக்கும்.
மார்க்கெட் இல்லை. ஓகே,
அது
குறைவாக இருக்குமா? இது இப்போ நல்லா ஹையர் ஓடுற ஆக்களுக்கு இப்படியான சீட்டுகள் போட்டால் தான் இப்போ passengers விரும்புவாங்களே என்ன?
ஹையரோட ஏற்ற வாகனம் இது. இன்ஜின் வந்து 3L engine இருக்கு.
ஓகே ஓகே. பாருங்க உள்ளுக்கு இன்டீரியர் வளங்களை நார்மலாக காட்டிக்கொள்ளுவாங்க என்ன? டுவல் ஏசி எல்லாமே பக்கா கண்டிஷனா, பக்கா கண்டிஷன்லேயே இருக்குது.
பக்கா கண்டிஷன் இருக்கு.
பொடி வளங்கள்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினுமே 100க்கு 100 சொல்கிறார்.
மேலே வந்து பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் மாடல், சன்ரூஃப் இருக்கு.
மேலே சன்ரூப்போட சன்ரூப் மாடல்லாம் பாருங்க அப்படியே எட்டிப்பா.
அது சன்ரூஃப் வந்து ஏறண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் சூப்பர் ஜிஎலுக்கு வந்து சன்ரூஃப் வந்து வாரது. சூப்பர் ஜிஎலுக்கு வந்து சன்ரூஃப் வந்து கொஞ்சம் மார்க்கெட்டாக இருக்கும், டிமாண்டாக இருக்கும் வந்து சன்ரூஃப்.
இப்போ சூப்பர் ஜிஎல்னா மார்க்கெட் என்ன பண்ணும்?
சூப்பர் ஜிஎல் தான் மார்க்கெட், டிஎக்ஸோட சூப்பர் ஜிஎல் இருக்கு.
சூப்பர் ஜிஎல்லாம் மார்க்கெட்டாக பாருங்க, பக்காவான கண்டிஷனில் இருக்குது. அதே நேரம் ப்ரைஸுகள் எல்லாம் லாஸ்ட்டில் சொல்லிக்கொள்கிறேன். வேறு என்னென்ன இதை சொல்ல இருக்கு?
இப்போ பெரும்படி சொல்லி புரிஞ்சது. இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா வான் வந்து ஃபுல் வந்து ஆப்ஷன்லாம் இருக்கு. எடுத்து வந்து செய்ய வேண்டிய வேலை ஒன்றும் இல்லை, டிங்கரிங் வேலை ஒன்றும் இல்லை, டிங்கரிங் ஒன்றுமே இல்லை, டிங்கரிங் வந்து வேலை ஒன்றும் இல்லை.
வேலை ஒன்றும் இல்லை,
எடுத்து செய்ய வேண்டிய டச்சப்புகளோ பேசுவதோ ஒன்றுமே இல்லை. வேன் வந்து பேஸ்ட்டுகளுக்கு சாமானுக்கு இடம் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
நல்ல ஒரு ஒரிஜினல் வளத்தோட நிற்கிற வேன் இது. அதோட வந்து குத்துக்கால வந்து அறுத்து வச்சது, அப்படி இப்படி பீலி வந்து ஒரு அறுத்து வச்சது, அப்படி இப்படி ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே.
நீங்கள் நேராக வந்து பார்க்கலாம். ஒரு மெக்கானிக்கை கொண்டு வரலாம்.
ஒரு நல்ல மெக்கானிக் பாஷா கொடியன் வந்து செக் பண்ணி வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி எடுத்துன்னு
நல்ல ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி போட்டு எடுத்து போகலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை.
வேணாம்.
அதாவது ஓயில் எடுப்புகள், தண்ணி எடுப்புகள், தண்ணி குறையிறது, ரேடியேட்டர் தண்ணி குறையிறது, அது ஒட்டு இதுவும் இல்லை, கரும்புகை ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம் ஒருமே இல்லை.
ஸ்டார்ட் பண்ணி காட்டுவேன்
ஓ என்னதான் அவங்களே சொன்னாலும் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மெக்கானிக்காக கூட்டின்னு வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. என்ன பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
எடுத்துக்கொள்ளுங்க.
மற்றது இப்போ லீஸ் வசதி எல்லாம் இருக்கா இதுக்கு?
ஓ, லீஸ் செஞ்சு தரலாம். உங்களுக்கு தேவையான அளவு லீஸ் நான் செஞ்சு தரலாம்.
லீஸ் என்ன மாதிரி? டவுன் பேமெண்ட் என்ன மாதிரி?
டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா கைக்கு ஒரு 50 லட்சம் மாதிரி கட்ட வேண்டி வரும்.
கை 50 லட்சம்.
50 லட்சம் டவுன் பேமெண்ட் கைக்கு ஒரு 50 லட்சம்.
கைக்கு ஒரு 50 லட்சம் இருந்தால் இந்த
அது வந்து அட்ஜஸ்ட் ஆகும். நாங்கள் வந்து பேசி தீர்மானிக்கலாம். அதில் வந்து ஃபிக்ஸ் இல்லை, நாங்கள் பேசி தீர்மானம்
அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. ஓகே ஓகே, ஃபிக்ஸ்டு இல்லை. பாருங்க இப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா பல பலான்னு இருக்குது, பொலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ பழைய ஆக்கள் கூட விரும்புவாங்க என்ன மற்றது வெளிநாட்டில் இருக்கிற ஆக்கள்லாம் கூட விரும்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கூட விரும்புகிறாங்க வாகனம்.
ஏன்னா தெரிஞ்சு எனக்கு போட்ட கூடுதலாக போட்ட மெசேஜ் போட்ட ஆக்கள் எல்லாமே வெளிநாட்டில் இருந்த ஆக்கள் தான். உங்களுக்கு இன்னும் அடிச்சிருப்பாங்களா நிறைய பேர்
எனக்கு வந்து நிறைய கால்ஸ் வந்து இருக்குது தான். ஆனால் வந்து நல்ல ஒரு வாகனம்டா நான் இந்த வாகனம் சஜஸ்ட் பண்ணுவேன்.
சஜஸ்ட் பண்ண? ஓகே ஓகே, இப்போ பெஸ்ட்டான ஏற்கனவே 2 வாகனம் கொடுத்துருக்கிறாரு வேறு. அதே நேரம் இப்போ ஒரு 3வது வாகனம் பாருங்க, ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் என்ன மாதிரி இது ப்ரைஸ் எல்லாம்?
ப்ரைஸ் வந்து இதுக்கு நான் சொல்கிற ப்ரைஸ் வந்து 1.18 ரூபா சொல்கிறேன்.
1.18.
1 கோடி 18 லட்சம் சொல்கிறேன்.
அது ஃபிக்ஸ் ப்ரைஸா?
இல்லை நெகட்டிவ் ப்ரைஸ் நாங்கள் வந்து பேசி தீர்மானிக்கலாம்.
பேசி தீர்மானிச்சேன்.
பேசி தீர்மானிக்கலாம்
ஓகே, நேராக வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த ப்ரைஸுக்கு ஓகேண்டா எடுத்துன்னு போங்க, இல்லாட்டி பேசி தீர்மானித்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி என்ன.
கொஞ்சம் மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து வாகனங்கள் வந்து நல்ல சூட்லாம் நிற்கிது.
ஆ
ஒரு டாம் வந்து வெளியில் ரங்கின மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆ
Dolphin வந்து கேடிஹெச்சை விட ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டுது.
ம்
அது எந்த காலத்துல Dolphin வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டுது.
மார்க்கெட்.
நல்ல விலையில நிற்கிது வாகனம். பிரச்சனை நீங்கள் வந்து நல்ல ஒரு மெக்கானிக் எக்ஸ்பீரியன்ஸான மெக்கானிக் கொண்டு வந்து பார்த்துட்டு நல்ல வாகனம் பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போகலாம். விலை வந்து காய்ச்சி தீர்மானிக்கலாம். விலை இதான் ஃபிக்ஸ்ட் இல்லை
கைக்கு ஒரு 50 லட்சம் இருந்தால் இந்த வாகனத்தை நீங்கள் எடுத்துன்னு போகலாம். அதே நேரம் நீங்கள் ரெடி கேஷில் எடுக்க போகிறீங்கன்னா 1 கோடியோ 18 லட்சத்தை கொடுத்துட்டும் இதை எடுத்துன்னு போகலாமா. ஒரு நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குன்னு அண்ணா சொல்கிறேன். நீங்கள் ஒரு மெக்கானிக் பாஸாக கூடியன்னு வந்து எடுத்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களை யாரை ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஹயர்ஸுகள் இப்படியான தேவை இந்த நம்பரில் தேடிக்கொண்டிருக்கிறீங்கண்டா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வாகனங்கள் வேற வேற நாங்கள் போட்டோன்னு இருப்போம். என்ன
போட்டு இருப்போம். அதை விட வந்து இதுக்கு புரிம்பா வந்து நாங்கள் ஹயரும் செய்கிறோம்.
ஹயர்?
யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, இலங்கை பூராவும் நாங்கள் ஹயர் செஞ்சுட்டு இருக்கிறோம். வேறு வேறு வாகனங்கள் நிற்கிது. உங்களுக்கு தேவையான வாகனங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஹோல்சேல்
ஹோல்சேல் வந்து நாங்கள் ட்ரிப் செய்கிறோம், பிரச்சனை இல்லை.
என்னென்ன வாகனங்கள் இப்போ நார்மலாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நார்மலாக வந்து எங்கள்ட்ட கார் எடுத்துக்கொள்ளலாம், இதே மாதிரி ஹயஸ் எடுத்துக்கொள்ளலாம், கேடிஹெச் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனையே இல்லை.
கார் ஹயர்ஸ் எடுத்து.
வாகனங்கள் நிற்கிது. உங்களுக்கு தேவையான இடத்துக்கு ஹோல்சேலுக்கு நாங்கள் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே.
அதை விட வந்து டிரைவர் இல்லாமல் கேட்குற காசு தான் நாங்கள் டிரைவரோட கொடுத்துட்டு இருக்கோம்.
டிரைவர் இல்லாம காசு.
டிரைவர் இல்லாத காசு தான் நாங்கள் டிரைவரோடய கொடுத்துட்டு இருக்கோம்.
அந்த ப்ரைஸ் தான் கொடுக்குறீங்க.
அந்த ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதுவும் லோ ப்ரைஸ்லாம் கொடுக்குறீங்க.
லோ ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ அதே நேரம் எங்கட வீடியோ பார்த்துட்டு வராக்களுக்கு இதுலேயோ அதுலேயோ டிஸ்கவுண்ட்டுகள் இருக்கா?
போன முறை வாகனத்துக்கு நாங்கள் கொடுத்தாங்க, அதுக்கு முதல் முறையும் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தையும் கொடுப்போம்.
இந்த முறையும் கொடுக்கத்தானே வேணும். வேணும்
இந்த முறையும் நாங்கள் கொடுப்போம்,
இந்த முறையும் கொடுக்க போகிறாராம். எங்கட 2K Ceylon's video பார்த்தேன்னு சொன்னீங்கன்னா இந்த ஹயர்ஸுக்கோ மெட்ட ட்ராவல்ஸுக்கோ அதுகளுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் தருவேன் அவன். என்ன கண்டிப்பாக கொடுப்பீங்களா?
தருவோம். டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கொடுப்போம்.
நான் ஓகே, நன்றி அண்ணா, இவ்வளோத்தையும் தெரிவித்ததுக்கு நன்றி.
கண்டிப்பாக. நன்றி.
இதே மாதிரி வேறு வேறு வாகனங்கள் ஹயர்ஸுகள் கார்கள் விற்பனைக்கு வரைக்கும் நாங்கள் வீடியோ கூட காட்டுவோம்.
விற்க நிற்கிது, காட்டுவோம்.
என்ன ஓகே ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நான் உங்கள் 2K.
ஓகே, ஸ்லோன்ஸ்.
Okay, bye.